95% சந்தோஷமாக வாழ்கின்றேன். நான் எப்படி அப்படி 95% சந்தோஷமாக வாழ்கின்றேன் என்பதை 4 விஷயங்கள் மூலம் உங்களுக்கு சொல்லித்தரப்போகின்றேன். ஸோ இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுதாக பார்த்து முடியுங்கள். நம்பர் 1, நான் ஒருத்தருடையும் மோதலுக்கு போவதில்லை. யாரோடையும் நான் சண்டை பிடிக்க போக மாட்டேன். என்னோட யாரும் மோதலுக்கு வந்தாலும் நான் அவர்களை இக்னோர் பண்ணுவேன். நினைத்து பாருங்க, நாங்கள் ஏன் மற்றவர்களோடு சண்டை பிடிக்க வேண்டும்? மற்றவரோடு மோதலில் போவதால் எனக்கு என்ன வரப்போகின்றது? ஒன்றுமே வராது. நண்பர்களே, எனக்கு இப்ப 42 வயசாகிவிட்டது. பல காலங்களுக்கு பிறகுதான் இந்த உண்மை எனக்கு விளங்கிச்சு. அதாவது இந்த தேவையில்லாத மோதல்களுக்குள் நான் ஏன் போக வேண்டும் என்று. நாங்கள் மற்றவர்களோடு சண்டை பிடிக்க போகும்போது எங்களுக்கு டென்ஷன் ஆகும், அவர்களுக்கு டென்ஷன் ஆகும். ஒருத்தரை நாங்கள் பேசின பிறகு எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் என்று நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இப்படி ஒருத்தரோடையும் சண்டை பிடிக்காம இருப்பதும் ஒரு விதமான வெற்றி தான் நண்பர்களே. நீங்க நிக்கலாம், சண்டை பிடிச்சா தானே அது த்ரில்லிங்கா இருக்கும், அதுதானே வாழ்க்கைக்கு நல்லம் என்று. அப்படி சின்ன சின்ன சண்டைகள் போட்டு சந்தோஷமா வாழ்க்கையை வாழ முடியும் என்றால் அது உங்க விருப்பம். பட் நான் இப்ப சொல்லும் அந்த சண்டைகள் என்னவென்றால் அது மிகப்பெரிய சண்டைகளை பற்றி நான் பேசுகின்றேன். யாரும் என்னோட வாக்குவாதப்பட வரும்போது, அதாவது மோதலுக்கு வரும்போது, நான் அவர்களோடு சுதந்திரமாக வாக்குவாதப்பட்டு பார்ப்பேன். நான் சொல்லும் விஷயங்கள் அவருக்கு விளங்காவிட்டால் நான் அவருக்கு தெரியாமலே கொஞ்சம் கொஞ்சமா அவரை விட்டு விலகி விடுவேன். நான் அவரை விட்டு விலகும் போது அவர் என்னை ஒரு எதிரியாக நினைக்க மாட்டார். அந்த மனிதரோடு நான் வாக்குவாதப்படாமல் விலகி போகும்போது நான் தோத்து விட்டேன் என்பது அர்த்தமில்லை. அந்த மனிதனோடு நான் கான்ஃபிளிக்டில் போகாமல் விட்டு விலகி விட்டேனே, அது ஒரு விதமான வெற்றி தான் நண்பர்களே. மற்றவர்களோடு சண்டை பிடிக்காமல் இருப்பதும் மிகப்பெரிய வெற்றி தான் வாழ்க்கை. வடிவா நினைத்து பார்க்க வேண்டும். மற்றவர்களோடு வாக்குவாதப்பட்டு சண்டை பிடித்து எமது வாழ்க்கைக்கு என்ன வரப்போகின்றது? எஸ், ஸ்ட்ரெஸ் வரும், டென்ஷன் வரும், பல எதிரிகளை நாங்கள் உருவாக்குவோம். இதே போல என்னுடைய வாழ்க்கையில் நான் மற்ற மனிதர்களை பழிவாங்கவும் மாட்டேன். ஏனென்றால் நினைத்து பாருங்கள், நான் பழிவாங்க மறுபடியும் அவர் என்னை பழிவாங்க, இப்படியே போய்கொண்டே இருக்கும். அப்படி மற்ற மனிதர்களை பழிவாங்குவதன் மூலம் எமக்கு என்ன கிடைக்கப் போகின்றது? ஒன்றுமே இல்லை. சில வேளை நீங்க ஓரளவு சந்தோஷப்பட்டிருக்கலாம், நான் அவரை பழிவாங்கி விட்டேன் என்று. ஆனால் உங்களை வேறு ஒருவர் வேறு ஒரு நாள் பழிவாங்க போகின்றார். அது எப்படி? ஆமாம், நாங்கள் பழிவாங்குவதை சரியென்று நினைத்து செய்யும் போது, நாங்கள் மற்றவர்களை பழிவாங்கும் போது வேறு ஒரு நாள் மற்றவர் ஒருவர் எங்களை பழிவாங்கத்தானே போகிறார். இரண்டாவது விடயம், நான் வேலைக்கு போகின்றேன், பணம் உழைக்கின்றேன், அந்த உழைக்கும் பணத்தை நன்றாக செலவழிக்கின்றேன். ஆனால் ஓரளவு கொஞ்சம் பணத்தை சேர்த்தும் வைத்திருக்கின்றேன். ஏதாவது திடீர் செலவு வரும், அந்த செலவுக்கு அந்த காசை எடுக்கலாம் என்று ஒரு பக்கம் ஒரு கொஞ்ச காசை சேர்த்து வைத்திருக்கின்றேன். ஏன் நான் பணத்தை உழைக்கின்றேன், அதை சந்தோஷமாக செலவழிக்கின்றேன் என்றால், பணம் என்பது ஜஸ்ட் பொருள், ஒரு பேப்பராகவும் இருக்கலாம், ஒரு சில்லற காசாகவும் இருக்கலாம். இந்த பணம் என்னையும் எனது வாழ்க்கையையும் ஆளக்கூடாது. நான் தான் இந்த பணத்தை ஆள வேண்டும். அதாவது இந்த பணம் என்ற ஒரு பொருள் எனது வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணவே கூடாது. நினைத்து பாருங்கள், பணத்தால் எத்தனையோ பிரச்சனைகள், இதெல்லாம் நமக்கு தேவையா? சோ ஏன் நான் அந்த பணத்தை நன்றாக செலவழிக்கின்றேன் என்றால், இப்போ உதாரணத்திற்கு நான் வேலை செய்யும் அலுவலகத்தில் ஒரு கேன்டீன் இருக்கின்றது. அந்த கேன்டீனில் நான் ஒவ்வொரு நாளும் மத்தியான சாப்பாடு வாங்கி சாப்பிடுவேன். நான் வீட்டிலிருந்து சாப்பாடு கொண்டு போகலாம், ஆனால் அது நான் செய்ய மாட்டேன். நான் அந்த கேன்டீனில் சாப்பாடு வாங்குவேன். ஏனென்றால் நான் உழைக்கும் பணத்தை அந்த கேன்டீனில் கொடுக்கும் போது அந்த கேன்டீனில் வேலை செய்யும் நபர்கள் அவர்களுக்கு எனது பணம் ஏதோ ஒரு விதத்தில் சம்பளமாக போய் சேரலாம். சோ நான் காசை சேர்த்து பொதுக்கி வைத்து என்ன செய்ய போகின்றேன்? காசை நாங்கள் ரொட்டேட் பண்ண விட வேண்டும். நாங்கள் நன்றாக பணத்தை செலவழித்தால் அந்த பணம் எமக்கு வந்து கொண்டேதான் இருக்கும் நண்பர்களே. ஆனால் நாங்கள் பணத்தை பொதுக்கி வைத்தோம் என்றால் பணம் எமக்கு வராது. இப்படி பணத்தை நல்ல விஷயத்துக்கு செலவழிக்கும் போது அந்த பணத்தை ஜஸ்ட் ஒப்ஜெக்டிவா ஒரு பொருளாக நாங்கள் பார்க்கும் போது எமது வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையும் வராது, சந்தோஷமாக நாங்கள் வாழ்வோம். மூன்றாவது விடயம், இந்த நொடியில் எனது வாழ்க்கையை நான் வாழ விரும்புவேன். இந்த நொடியில் எனது வாழ்க்கையை நான் வாழ முடியாமல் போகும்போது நினைத்து பாருங்க, முடிந்த பிரச்சனையை பற்றி இன்று கவலைப்பட்டு கொண்டிருப்பது, நாளைக்கு வரும் பிரச்சனையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருப்பது, இது எல்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டு இந்த நொடியில சந்தோஷமா வாழ்ந்து பாரு. இப்ப இந்த காணொலியை நான் உங்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றேன். இதை நான் ரசித்து சந்தோஷமாக செய்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் இந்த நொடியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த காணொலி மூலம் சில வேளை உங்களுக்கு இந்த காணொலி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கலாம். மிகப்பெரிய உதவியாக கூட இருக்க தேவையில்லை, ஒரு சின்ன உதவியாக இருந்தால் கூட அது எனக்கு சந்தோஷம் நண்பர்களே. நான்காவது விடயம், எப்பப்ப என்னால் முடியுதோ அப்பப்ப நான் மற்ற மனிதர்களுக்கு நான் கற்ற விஷயங்களை கற்றுக் கொடுப்பேன். என்னவென்றாலும் சரி, நான் மற்ற மனிதர்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். ஐயையோ, நான் கற்றுக் கொடுப்பதனால் என்னுடைய ஐடியாவை அவர் கொப்பி பண்ண போகின்றாரா என்று கூட நான் நினைக்க மாட்டேன். எனது இந்த ஐடியாவை நீங்கள் பாவியுங்கள் என்று நான் அவர்களுக்கு சொல்லி கொடுப்பேன். அது ஏன் நான் அப்படி செய்வேன் என்றால், இந்த ஐடியா புதிய புதிய சிந்தனைகள் எமக்கு வந்து கொண்டேதான் இருக்கும். ஐயையோ, அவர் என்னுடைய ஐடியாவை கொப்பி பண்ணிவிட்டாரே என்று கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் எனக்கு வேறு ஒரு புதிய ஐடியா வரத்தான் போகின்றது. அப்படி அவர் எனது ஐடியாவை பாவித்தால் என்னதான் நடக்கப் போகின்றது? ஒன்றுமே நடக்காது. ஸோ நண்பர்களே, எனது இந்த யூடியூப் சேனலில் நான் கற்றுக்கொண்ட பல விடயங்களை, நல்ல விடயங்களை உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன். எனக்கு ஓரளவு தெரியும். அந்த ஓரளவு விஷயங்கள் நல்ல விஷயங்கள், அந்த சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் என நான் நம்புகின்றேன். அந்த நல்ல விஷயங்கள் உங்களுக்கு உதவும் என்றும் நான் நம்புகின்றேன். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏனென்றால் இது போன்ற இன்னும் பல காணொளிகளை உங்களுக்கு தர நான் தயாராக இருக்கின்றேன்.